மோடி அரசு, அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, கொல்லாதே, கொல்லாதே, தலித் மாணவர்களை கொல்லாதே, கார்ப்பரேட்டுகளின் காலை நக்கும் இந்திய அரசே, மோடி அரசு, விற்காதே, விற்காதே, தேசத்தை விற்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, சாதி வெறி பிடித்த காவல்துறையே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, தலித் மக்கள் மீதான பொய் வழக்கை திரும்ப பெறு. சாதி வெறி பிடித்த காவல்துறையே, தமிழக அரசே, தமிழக அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, தலித் மக்கள் மீதான பொய் வழக்கை திரும்ப பெறு. கைது செய், கைது செய், சாதி வெறியன் ராஜ்குமாரை கைது செய், கைது செய். தலித் மாணவன் சுபாஷை கொன்றொழித்த ராஜ்குமாரை கைது செய், கைது செய். மோடி அரசே, இந்திய அரசு, அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. காத்திடுவோம், காத்திடுவோம், தேசத்தை காத்திடுவோம். பரவட்டும், பரவட்டும், விவசாயிகள் போராட்டம் பரவட்டும். கார்ப்பரேட்டுகளில் காலை நக்கும் மோடி அரசே, மோடி அரசே, அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஒப்பந்த தொழிலாளர் முறையை.